பெரியவங்க வந்து ஒரு விடயம் சொல்லுவாங்க, சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை சரி இருக்காது அப்படின்னு. ஸோ Aadhirai அவர்கள் Bigg Boss Tamil season 9ஓட Aadhirai Soundararajan அவர்கள் வந்து நிறைய விடயங்கள் லைவ்ல யாரை பத்தியுமே கவலைப்படாம நிறைய விடயங்கள் பேசி கொண்டிருக்காங்க. அதுல முக்கியமா தமிழ் மக்களை பிக் பாஸ் ஷோ பார்க்குற தமிழ் பிக் பாஸ்னா தமிழ் பிக் பாஸ் தான் தமிழ் மக்கள் தான் மோஸ்ட்லி வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த ஷோவை பார்க்குற தமிழ் மக்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி நிறைய விடயங்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. ஒரு அதுவும் உளவு கேமரா இருக்கிற இதுல வந்து சில விடயங்கள் நான் கொண்டன்ட்டுக்கு தான் லவ் பண்றேன், கொண்டன்ட்டுக்கு லவ் பண்ணு அப்படின்ற மாதிரி வெளியில இவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் தெரிஞ்ச நபர்கள் வந்து சில விடயங்கள் வந்து அவ கொண்டனுக்கு தான் பண்றா, அது ஃபேமிலிக்கெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு ஃபேக்கான ஒரு போட்டியாளரை, அது ஃபேக் அப்படின்றதா இல்லை என்ன கேட்டகரியில இவங்களை அடக்குறது அப்படின்னு தெரியல. சரி, இவங்க பண்ண விடயங்கள் நேற்று லைவ்ல அதை பற்றி ஒரு தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்தா சொல்லுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் Aadhirai அவர்கள். ஸோ நேற்று லைவ்ல நிறைய விடயங்கள், நேற்றும் சரி முந்த நாளும் சரி அதுக்கு முதல் நாளும் சரி, Aadhirai அவர்களை வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கேம்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் வீக்கு பிக் பாஸையே கேள்வி கேட்டாங்க, பிக் பாஸ் டீமே கேள்வி கேட்டாங்க. எதுக்கு திவாகர் கலையரசன் போன்ற நபர்களை எடுத்து போடுறீங்க, கொண்டன்ட்டுக்கு பண்றவங்க ஒய்ஃபோட சேர்ந்து கொண்டன்ட்டுக்காக பண்றவங்க எல்லாம் என்ன தகுதி அடிப்படையில் உள்ளுக்கு போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அப்போ பிக் பாஸை பார்க்குற மக்களுக்கு வந்து ஏதோ புரட்சிகரமான பெண் போல இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பிக் பாஸ் ஷோ மேல ஒரு ஃபோக்கஸா இருக்கிற ஒரு நபர் அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற ரீதியில அவங்களுடைய அட்டிடியூட்டு, அந்த திமிரு, யாருமா நீ என்ன சாதிச்சுட்ட, சரி சாதிச்சது இருக்கட்டும், பெரிய பெரிய நபர்களை ஏன் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் கூட அவ்வளவு பணிவா நடந்துக்குவாங்க, அந்த பணிவு அதெல்லாம் உங்ககிட்ட இல்லையே, அப்ப யாரு நீ, இத்தனை வருஷமா மக்களுக்கு தெரியாது, ஸோ அப்ப என்ன இதுல இப்படி பண்ற அப்படின்னு மக்களுக்கு இவங்க மேல ஒரு வெறுப்பு தான் வந்துச்சு. அதுக்கு காரணம் இவங்களுடைய நடத்தை, இவங்களுடைய பேச்சு. அதுல வீக்கெண்ட் எபிசோட்ல அந்த ஷோவை நடத்துற ஹோஸ்டே இவங்க மதிக்காம அவங்களுடைய பேச்சு இருக்கு பாருங்க. ஸோ அப்படி ஒரு பக்கம் இருக்கக்குள்ள இப்போ ரெண்டாவது வீக்ல அந்த வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து இன்னொரு முகமூடியை போட்டிருக்காங்க. அதனாலதான் பிக் பாஸ், அதனாலதான் இந்த காலமே வந்து அவங்கள அந்த முகமூடியை வந்து எடுக்க வச்சுதான்னு தெரியல, இன்னொரு முகமூடியை போட்டிருக்காங்க. என்னன்னா லவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிட்டோ தெரியல, இப்படி இருந்தா பிக் பாஸ் டீம் வெளியில அனுப்பிடுவாங்க, அப்ப பிக் பாஸ்ல இருக்கணும்னா கண்டிப்பா லவ் கண்டென்ட் கொடுத்தா இருக்கலாம், ஏன்னா ஒரு நாளைக்கு 50,000க்கு மேல சம்பளம். சரி, அப்ப உள்ளுக்குள்ள இருக்கணும், வெளியில பிஆர் டீமுக்கு வர நிறைய கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்ப அதெல்லாம் சரிப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும், சரி லவ் கண்டென்ட் பண்ணணும் அப்படின்னு போட்டு டிரெக்டாவே இவங்க வந்து சொல்றாங்க விஜய் கிட்ட, சரி லவ் பண்ணுவோம், வெளியில எல்லாம் இது வெளியில நம்ம ஷோக்கு தான் பண்றோம் அப்படின்னு தெரியும், இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பப்ளிக்காவே அந்த அம்மா சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த நபர் சொல்றாரு, ஐயோ எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு அந்த நபர் விலகி போய் இந்த அம்மா அவ்வளவு சீன் போடுது. எஃப்ஜிஏ கூட பேசாம இருந்தா ஏதோ மாதிரி இருக்கு, எஃப்ஜிஏ விட்டு பிரியா எனக்கு மனசு இல்ல, அது இதுன்னு பக்காவா நடிக்குது. அதுக்கப்புறம் நேத்து இன்னைக்கு லைவ்ல விஜய் கிட்ட போய் வந்து சொல்றாங்க எப்படின்னா, இந்த மக்கள், நான் எனக்கு மக்களை இதனால தான் பிடிக்கல, திவாகர் கலையரசன் போன்ற நபர்களுக்கெல்லாம் ஓட் போட்டு வச்சிருப்பாங்க, பார்வதி போன்ற நபர்களுக்கெல்லாம் ஓட் போட்டு வச்சிருப்பாங்க, இதனாலதான் எனக்கு பிடிக்கல, மக்களுக்கு புரிதல் இல்லை, அறிவில்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேரும் பேசுறாங்க. இவன் சேர்க்கை சரியில்லாட்ட வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லுவோம்ல, இவங்க கூட சேர்ந்து எஃப்ஜியும் திரும்ப சொல்றாங்க, ஆமா எனக்கும் அவரை பிடிக்கல, மக்கள் இப்படித்தான் அப்படின்ற மாதிரி அந்த ஆள் வந்து வாய விடுது. ஸோ சில விடயங்கள் கேள்விப்பட்டேன், இவங்களுக்கு 30 வயசு அப்படின்னு சில இடங்களில் சொல்றாங்க, சில இடங்களில் 27 வயசுன்றாங்க, எஃப்ஜேக்கு 26 25 வயசுன்றாங்க. ஸோ ஆல்ரெடி மக்கள் இவங்க ரெண்டு பேரையுமே பூர்ணிமா பிக் பாஸ் சீசன் 7ல வந்து மக்களால் செருப்படி கொடுத்து வெளியில அனுப்பப்பட்ட நபர் தான் பூர்ணிமா. அவங்களுடைய ஃப்ரெண்டோ சகோதரியோ தான் இவங்க. ஸோ அப்போ ரத்தம் எப்படி இருக்கும் அப்படிதான் இருக்குமென்றதை ப்ரூவ் பண்ணி கொண்டிருக்காங்க. அதுலயும் பூர்ணிமா அவர்கள் தன்னை விட வயது குறைந்த நிக்ஷனோட ஆடின ஆட்டம் இருக்கு பாருங்க பா. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதே தான் இவங்க கண்டினியூ பண்றாங்கன்னு இன்னொரு தரப்புலையும் சொல்றாங்க. ஆக மொத்தத்துல Aadhirai அவர்கள் இந்த தன்னோட தலையில மண்ணள்ளி போறதை இந்த அம்மா பண்ணி கொண்டிருக்காங்க. அதுல கவலை என்ன அப்படின்னா, 8 சீசன் பிக் பாஸ் நடந்திருக்கு. ஒரு 10-12 வயசு குழந்தை கூட அந்த பிக் பாஸ் ஷோ பார்க்கக்குள்ள அதுல வின் பண்ண நபர்கள், அதுல கழுவி ஊத்தப்பட்ட நபர்கள், அதை வந்து பார்த்தாலே ஒரு பேசிக்கா ஒரு அறிவு இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிடும் மக்களுக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காது அப்படின்னு. நீங்க ரியலா இல்லாட்டியும் உங்களுக்கு அடுத்த கட்டம் போகணும்னா அட்லீஸ்ட் இந்த குப்பை லவ் ஃபேக்கு கொண்டனையாவது நீங்க அவாய்ட் பண்ணிருந்தீங்களாவது பரவாயில்ல, மக்கள்கிட்ட ஒரு இதாவது பிடிச்சிருக்கலாம். ஒரு 70-80 நாள்ல இருந்து பெட்டி எடுத்துட்டு போற மாதிரியாவது வச்சிருந்துருக்கலாம். இல்ல வெளியில போனா கூட மக்கள் மத்தியில ஒரு மரியாதை இருந்திருக்கும். இப்போ ஒண்ணுமே இல்லை. சரியா மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.